தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு புவியியல். இரண்டு. வானிலை மற்றும் காலநிலை. இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துக்களை காண்போமா? புவியில் எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் உள்ளது. இருபத்தொன்று சதவீதம் ஆக்சிஜன் உள்ளது. பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் ஆர்கான் உள்ளது. பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் மற்ற வாயுக்கள் மற்றும் நீராவி உள்ளது. காலநிலையை குறிக்கும் கிளைமேட் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. வானிலை என்பது ஒரு நாளுக்கோ ஒரு வாரத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ நடக்கக்கூடிய வானியல் நிகழ்வுகளை குறிப்பதாகும். காலநிலை என்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கான வானிலை சராசரியாகும். வானிலை அடிக்கடி மாறக்கூடியது. காலநிலை அடிக்கடி மாறக்கூடியது அல்ல. வானிலை மற்றும் காலநிலையின் கூறுகள் ஒன்றே ஆகும். வானிலை பற்றிய அறிவியல் பிரிவு வளியியல் ஆகும். காலநிலை பற்றிய அறிவியல் பிரிவு காலநிலையியல் ஆகும். வளிமண்டல கீழடுக்கில் ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவில் வெப்பநிலை குறைகிறது. இது வெப்ப குறைவு வீதம் என்று அழைக்கப்படுகிறது. ஐசோதெர்ம் என்பது சம வெப்பக்கோட்டை குறிப்பதாகும். ஐசோகிரைம் என்பது சராசரி சமவெப்பநிலை கோட்டை குறிப்பதாகும். ஐசோகெல் என்பது சம சூரிய வெளிச்ச கோட்டை குறிப்பதாகும். ஐசெல்லோபார் என்பது சம காற்றழுத்த மாறுபாட்டு கோட்டை குறிப்பதாகும். ஐசோபார் என்பது சம காற்றழுத்த கோட்டை குறிப்பதாகும். ஐசோஹைட்ஸ் என்பது சம மழையளவு கோட்டை குறிப்பதாகும். வெப்பநிலையானது செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின் அளவுகளால் அளவிடப்படுகிறது. வெப்பநிலையை அளக்க ஸ்டீவன்சன் வெப்பமானி, குறைந்தபட்ச அதிகபட்ச வெப்பமானி பயன்படுத்தப்படுகிறது. நாள்தோறும் அதிகபட்ச வெப்பநிலை பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள் பதிவாகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை நான்கு மணியிலிருந்து சூரிய உதயத்திற்குள் பதிவாகிறது. ஓர் இடத்தில் இருபத்து நான்கு மணி நேரத்தில் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கு இடையே உள்ள சராசரி வெப்பநிலை வீச்சு ஆகும்.
ஒரு நாளின் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் உள்ள வேறுபாடு தினசரி வெப்ப வியாப்தி எனப்படும். இதுவே ஓர் ஆண்டுக்கு கணக்கிட்டால் அது ஆண்டு வெப்பவியாப்தி எனப்படும். வெப்ப மண்டலம், மித வெப்ப மண்டலம், குளிர் மண்டலம், துருவ மண்டலம் என புவியின் வெப்ப மண்டலங்கள் மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. புவியின் அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் மரண பள்ளத்தாக்கு எனப்படும் கிரீன்லாந்து மலைத்தொடர். இது அமெரிக்காவில் உள்ளது. அங்கு பதிவான வெப்பம் ஐம்பத்தாறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ். பதிவான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று. புவியின் குறைந்தபட்ச வெப்பம் பதிவான இடம் அண்டார்டிகாவில் உள்ள சோவியத் வோஸ்டாக் நிலையம். அங்கு பதிவான வெப்பம் மைனஸ் எண்பத்தொன்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ். பதிவான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. காற்றழுத்தத்தை அளக்க பயன்படுவது காற்றழுத்தமானி அல்லது அனிராய்டு காற்றழுத்தமானி. கடல் மட்டத்தில் புவியின் காற்றழுத்தம் ஆயிரத்து பதிமூன்று புள்ளி இரண்டு ஐந்து மில்லிபார் அல்லது ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கிலோ பை சதுர சென்டிமீட்டர். உலகில் மிக அதிக அழுத்தம் பதிவான இடம் ரஷ்யாவில் உள்ள அகாட். இங்கு பதிவான அழுத்தம் ஆயிரத்து எண்பத்து மூன்று மில்லிபார். பதிவான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு. உலகில் மிக குறைந்த அழுத்தம் பதிவான இடம் மரியானா தீவிற்கு அருகில் உள்ள குவாம். இங்கு பதிவான அழுத்தம் எண்ணூற்று எழுபது மில்லிபார். பதிவான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது. குறைந்த காற்றழுத்த மண்டலம் எல் என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. இம்மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது சூறாவளி மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. அதிக காற்றழுத்த மண்டலம் எச் என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. இம்மண்டலம் அதிக அழுத்த மண்டலம் அல்லது எதிர் சூறாவளி மண்டலம் எனப்படுகிறது. இம்மண்டலத்தில் அமைதியான வானிலை காணப்படுகிறது. ஈரப்பதத்தை அளக்க ஈரநிலைமானி அல்லது ஹைக்ரோமீட்டர் பயன்படுகிறது. ஈரப்பதம் வளிமண்டல தொகுதியில் பூஜ்ஜியத்திலிருந்து ஐந்து சதவீதம் வரை இருக்கும். ஈரப்பதம் நிலநடுக்கோட்டிலிருந்து துருவத்தை நோக்கிச் செல்ல செல்ல குறைகிறது. ஒப்பு ஈரப்பதம் என்பது ஒரு விகிதம் ஆகும். இது சதவீதத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஒப்பு ஈரப்பதம் நூறு சதவீதத்தை அடையும் போது காற்றானது பூரித நிலையை அடைகிறது. காற்றின் அழுத்தம் குறையும் போது சுவாசிப்பதற்கான ஆக்சிஜன் அளவு குறைகிறது.
மலையேறுபவர்கள் ஆக்சிஜன் சிலிண்டர்களை எடுத்துச் செல்வதற்கு இதுவே காரணம். கிடைமட்டமாக நகரும் வாயு காற்று. பியோபோர்ட்டு அளவை காற்றின் வேகத்தை அளவிட பயன்படுகிறது. இக்கருவி எம் எம் எஸ் பீகால் அவர்களால் முதலில் பயன்படுத்தப்பட்டது. அனிமா மீட்டர் என்ற கருவியும் காற்றின் வேகத்தை அளக்க பயன்படுகிறது. விண்ட்ரோஸ் காற்றின் திசையையும் வீசும் காலத்தையும் நில வரைபடத்தில் குறிக்கும் வரைபடம். மீட்டிரோகிராப் அல்லது டிரிபிள் ரிஜிஸ்டர் காற்றின் திசை, வேகம், சூரிய வெளிச்சம், மழை ஆகியவற்றை பதிவு செய்யும் கருவியாகும். காற்று எத்திசையிலிருந்து வீசுகிறதோ அத்திசையால் அழைக்கப்படுகிறது. காற்று கோள் காற்றுகள், நிரந்தரக் காற்றுகள், பருவக் காற்றுகள், தலக் காற்றுகள், பிரதேசக் காற்றுகள் என மூவகைப்படுகிறது. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசுபவை கோள் காற்றுகள். வியாபார காற்று, மேலை காற்று, துருவக் காற்று ஆகியன இதற்கு எடுத்துக்காட்டுகளாகும். பருவத்திற்கேற்ப மாறி வீசுபவை பருவக் காற்றுகள். தென்மேற்கு பருவக் காற்று, வடகிழக்கு பருவக் காற்று ஆகியன இதற்கு எடுத்துக்காட்டுகளாகும். நிலக்காற்று, கடல்காற்று போன்றன தலக்காற்றுகளுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். முதன் முதலில் காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை வெளியிட்டவர் அரேபியாவைச் சேர்ந்த அல்பலாஹி. பிரேசிலின் பெரும் பகுதியில் காற்றின் வேகம் குறைவு. Gabon, Congo, Sumatra, Indonesia, Malaysia போன்ற பகுதிகளும் குறைந்த காற்று வீசும் பகுதிகளாகும். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? சம சூரிய வெயில் காய்வு உள்ள இடங்கள். ஒன்று ஐசோஹைட்ஸ், இரண்டு ஐசோகிரைம், மூன்று ஐசோகெல், நான்கு ஐசெல்லோபார். விடை ஐசோகெல். கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி. ஒன்று உறைபனி மண்டலம், இரண்டு மித வெப்ப மண்டலம், மூன்று வறண்ட மண்டலம், நான்கு வெப்ப மண்டலம். விடை வெப்ப மண்டலம். காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி எது? ஒன்று காற்றுமானி, இரண்டு பியோபோர்டு அளவை, மூன்று ஹைக்ரோமீட்டர், நான்கு காற்றழுத்தமானி. விடை பியோபோர்டு அளவை. இனி இப்பாடப்பகுதியிலிருந்து முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா?
கடக ரேகைக்கும் ஆர்டிக் வட்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதி. ஒன்று அயன மண்டலம், இரண்டு குளிர் மண்டலம், மூன்று மித வெப்ப மண்டலம், நான்கு வெப்ப மண்டலம். விடை மித வெப்ப மண்டலம். ஓரிடத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை எண்பத்தேழு டிகிரி ஃபாரன்ஹீட், குறைந்தபட்ச வெப்பநிலை எழுபத்து மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் எனில் வெப்பநிலை வீச்சு எவ்வளவு ஃபாரன்ஹீட்? ஒன்று எழுபது, இரண்டு எண்பது, மூன்று நூற்று அறுபது, நான்கு பதினான்கு. விடை எண்பது. இப்பாட பகுதியின் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். துருவ பகுதியை நோக்கிச் செல்ல செல்ல மழையின் அளவு ஒன்று அதிகம், இரண்டு குறைகிறது, மூன்று மிக அதிகமாகிறது, நான்கு ஏதுமில்லை. விடை குறைகிறது. பூமத்திய ரேகை பகுதியில் சூரிய கதிர்கள் எவ்வாறு விழுகின்றன? ஒன்று செங்குத்தாக, இரண்டு சாய்வாக, மூன்று கிடைமட்டமாக, நான்கு ஏதுமில்லை. விடை செங்குத்தாக. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.